அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. மாசி குரோதி வருஷம் மாசி மாதம் 30ஆம் தேதி 14-3-2025 மீன சங்கிரமண தர்ப்பண சங்கல்பம். அன்றைய தினம் மீன ரவி சுமார் 30:35 அஸ்தமிக்கும் சமயத்தில் சம்பவிக்கின்றது. அன்றைய தினம் தர்ப்பணம், அன்றைய தினம் பண்டிகை, அன்றைய தினம் காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு சரடு கட்டிக்கொள்ள வேண்டிய சமயம் மாலை 5:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் உள்ளாக சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். அதற்குண்டான தர்ப்பண சங்கல்பத்தை இப்போது விண்ணப்பம், மீன சங்கிரமணத்துக்குண்டான தர்ப்பண சங்கல்பத்தை இப்போது விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு 2 தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு 3 பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி. குருப்யஹ தத் குருப்யश्च நமோ வாக்கம் அதீமஹே விருணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரశதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌயுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோः தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் मध्ये क्रोधिनाम சம்வத்சரே உத்தராயணே சிசிர ரிதௌ கும்பமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமி ஒரு 16 நாழிகை உள்ளது. அதனால் பௌர்ணமி இருக்கிற வரையும் தான் சுக்லபக்ஷே என்பதும், பௌர்ணமி முடிந்த பிறகு தர்ப்பணம் செய்பவர்கள் கிருஷ்ணபக்ஷே என்றும் சொல்லிக்கொள்ள வேண்டும். பௌர்ணமாஸ்யாம் அல்லது பிரதமாயாம் புண்ணியதிதௌ பிருகுவாசர உத்தர பல்குனி நட்சத்திரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அல்லது பிரதமாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து 3 திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகருடைய கோத்திரம், மாதாமகரில் இருந்து 3 திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் மீன சங்கிரமண ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு அவரவர்கள் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி Srivallabhan.